Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, ஏஏசி பிளாக்கில் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரூஃப் வரைக்கும் பிளாக் பண்ணதுக்கு கட்டினதுக்கப்புறம் நம்ம பிளாஸ்டிங் பண்ணோம். பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சைட்டு வந்து க்ளீனாக வச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கங்கே நம்ம பொருள் கிடக்கும். சாரம் போடும் போது ஒழுங்காக நம்ம சாரம் போட முடியாது. ஏன்னா நம்ம சாரம் போட்டு நின்று வேலை செய்யணும் அப்படின்னா அதெல்லாம் நம்ம ஸ்ட்ரென்த் பண்ணிக்கணும். சைட்டு க்ளீனாக வச்சுக்கிறது வந்து நமக்கு வந்து மிகவும் நல்லது. ஸோ அடுத்து நம்ம என்ன வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஹேக்கிங் பண்ணுறோம். ஸோ எதனால் வந்து நம்ம ஹேக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா, பிளாஸ்டிங் பண்ணும்போது அந்த சர்ஃபேஸ் வந்து இது ப்ளைனாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி புள்ளி போட்டோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு வந்து க்ரிப் கிடைக்கும் நல்லா. நம்ம அந்த பீஸ் ஸ்டாண்ட் வந்து நல்லா வந்து இழுத்து பிடிச்சிக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து ஹேக்கிங் பண்ணுறோம். ஸோ நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணோம் வந்து பார்த்திங்கன்னா, மெஷ்ஷு வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும். ஸோ எதுக்காக நம்ம வந்து மெஷ் அப்ளை பண்ணுறோம், அந்த மெஷ்ஷு பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த மெஷ்ஷு நம்ம எதுக்காக அப்ளை வந்து பண்ண பார்த்திங்கன்னா, கிராக் வராமல் தவிர்க்கிறதுக்காக நம்ம வந்து மெஷ் வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம். ஸோ ஏன்னா பீமுக்கும் அந்த ஏசி பிளாக் இடையில வந்து கேப் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக ஃபில் ஆகிருக்காது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நாளைக்கு அந்த லைன் ஃபுல்லாக கிராக் வர மாதிரி நமக்கு காமிக்கும். அந்த கிராக்கை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி மெஷ் வச்சு நம்ம அப்ளை பண்ணிவிட்டு பேஸ்ட் மாதிரி நம்ம அப்ளை பண்ணிடணும். ஸோ அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம புல் மார்க் வைக்கணும். ஸோ புல் மார்க் வச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். ஏன்னா நமக்கு ஏற்கனவே ட்ரை ஏரியா இருக்குது. ஸோ அதில் நம்ம டேரெக்டாக நம்ம வந்து கலவையை வந்து அப்ளை பண்ண முடியாது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, தண்ணி ஊற்றி நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ எங்கேயாவது நமக்கு வந்து டஸ்ட்டெலாம் இருந்துச்சு அப்படின்னா கரண்டி வச்சு நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு ப்ளைனாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு மட்டும் நமக்கு வந்து ஒவ்வொரு பார்ட்டும் ரொம்ப ஃபுல்லாக அதுக்கு நமக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு தேவையான மேன் பவர் இருந்தால் போதும். அதுவும் மெயினாக டெக்னிக்கல் டெக்னிக்கல் நமக்கு வந்து டெக்னிக்கல் பர்சன் தான் நமக்கு வந்து மெயினாக வேணும். ஸோ இந்த ஏஏசி பிளாக் பொறுத்த வரைக்கும் பிளாக் கட்டுறதா இருக்கட்டும், பிளாஸ்டிங் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ எல்லாமே அந்த வேலையில் அனுபவமும் உள்ள ஒரு நபராக இருந்தால் மிக எளிமையாக இருக்கும். ஏன்னா எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து ஒரு ஆளை விட்டு பண்ணோம் அப்படின்னா அந்த முறை வந்து சரியில்லாமல் இருக்கும், தவறானதாக இருக்கும், ஒழுங்காக ப்ராப்பராக பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாரிலாம் நம்ம வந்து ப்ராப்பர் ஒரு டெக்னிக்கல் பர்சன் வச்சு நம்ம பண்ணும்போது அந்த வேலையும் தெளிவாக இருக்கும், ஒர்க்கை வந்து குவாலிட்டியாக கொடுக்க முடியும். ஸோ இந்தமாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்தமாதிரி சிமெண்ட் பால் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும். ஸோ சிமெண்ட் பால் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒன் is to four அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து நம்ம வந்து கலவையை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். ஸோ நம்ம நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒன் is to five அப்படிங்கிறத நம்ம பிளாஸ்டிங்க்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். சீலிங்க்கு வந்து ஒன் is to three அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம இந்த ஏஏசி பிளாக் அப்படிங்கிறதால நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா ஒன் is to four அப்படிங்கிற ரேஷியோ வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கலவையை வந்து அப்ளை பண்ணுறோம். ஸோ அப்போ அந்த அதோடய ஃபினிஷிங் நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அந்தமாதிரி நம்ம வந்து கலவையை வந்து அப்ளை பண்ணும்போது மீதி கீழே இருக்கிறதுமான தார்ப்பு நம்ம பாய் இருக்கு இல்லைங்களா, சாக்கு பாய் போட்டுடணும். ஏன்னா நமக்கு ஏற்கனவே நம்ம கீழே டஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு போட்டிருப்போம். மறுபடியும் அந்த கலவையை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு வந்து எங்கேயாவது பேட்ச் ஒர்க் அந்த மாதிரி இருந்தால் பண்ணிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் எந்த ஒரு மெட்டீரியலுமே வேஸ்டேஜ் பண்ணக்கூடாது முடிஞ்ச அளவுக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பீம் அண்டு அந்த ஏஏசி பிளாக் இடையில வந்து இந்த மாதிரி கிராக் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மெஸ் வச்சு அப்ளை பண்ணுறோம். அந்த எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் இருக்கும், அந்த எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்லாம் கண்டிப்பாக எடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நாளைக்கு காடி எடுத்து நம்ம ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட இன்வால்வோட நம்ம பண்ணோம் அப்படின்னா அதோடைய ஃபினிஷிங் வந்து நம்ம நல்லா கொண்டு வர முடியும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சைட்டு வந்து நீட்டாக க்ளீனாக வச்சுக்கோங்க. எது கச கசன்னு போட்டு வைக்காமல் இருந்தீங்கன்னாவே அதுவே ஒரு ஒரு குவாலிட்டியான ஒர்க்கே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கலவை அப்ளை பண்ணாங்க, மட்டைக்கால் வச்சு தேய்ச்சாங்க. மறுபடியும் வந்து சிமெண்ட் பால் வச்சு மணிஸ்கட்டை வந்து போட்டு அதனோட ஃபினிஷிங் கொண்டு வருவாங்க. ஸோ இந்தமாரி நம்ம மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணும்போது அது ஒரு தரமான ஒரு ஒர்க்கை வந்து நம்ம கொடுக்க முடியும். ஏசி பிளாக்னால் அதில் என்ன குவாலிட்டி பார்க்கணும், ஸோ பிளாஸ்டிங்னா அதில் என்ன குவாலிட்டி பார்க்கணும். ஸோ இந்தமாரி விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வீட்டு ஓனராக இருக்கட்டும், ஒரு மேஸ்திரியாக இருக்கட்டும், கட்டுமான இன்ஜினியராக இருக்கட்டும், சூப்பர்வைசராக இருக்கட்டும், எல்லாருமே அதோட நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேரை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் பிளான் பண்ணி பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பிளான் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். முன்கூட்டியே தீர்மானிச்சிருங்க நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. இன்றைக்கி இன்றைக்கி பிளாஸ்டிங் பண்ணிட்டுருக்கீங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம வந்து அடுத்த ஏரியா பிளாஸ்டிங் பண்ணால் அதுக்கு முதல் நாள் சாரம் போட்டுருங்க. எம் சாண்டு பி சாண்டில் எங்கே வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. ஸோ இந்தமாரி நம்ம வந்து பிளான் பண்ணி பண்ணும்போது அந்த ஒர்க்கை வந்து எளிமையாக வந்து முடிக்க முடியும். அதுக்கான குறிப்பிட்ட டைமில் வந்து முடிக்க முடியும். ஸோ நம்ம வால் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. அந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பின் அடிச்சிருப்பாங்க. ஸோ ஏன் வந்து ஏன் வந்து பின் அடிச்சிருப்பாங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஏரியாவில் வால் டைல் ஒட்ட போகிறோம். ஸோ இது வந்து நம்ம கார் பார்க்கிங் ஏரியா ஃப்ரண்ட் எலிவேஷனுக்காக நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து டைல்ஸ் ஓட்டுறதுனால நம்ம வந்து கையோடு வந்து பின் அடிச்சு விட்டுறணும். இல்லை நம்ம மறுபடியும் நம்ம நமக்கு நாளைக்கு அந்த டைல்ஸ் வந்து கரெக்டாக வந்து உட்காரணும் இல்லைங்களா, நாளைக்கு அதுக்கு ஒரு கிரிப் கிடைக்கணும் இல்லைங்களா. அதனால் வந்து நம்ம பின் அடிக்கிறது நல்லது. ஸோ எந்தெந்த ஏரியாலாம் வந்து நமக்கு வந்து பிளாஸ்ட் நம்ம வந்து டைல்ஸ் வருதோ வால் டைல் வருதோ அந்த ஏரியாலாம் நம்ம பின் அடிச்சு வர்றது கையோட பின் அடிக்கிறது நல்லது. ஏன்னா மறுபடியும் நாளைக்கு வந்து அந்த டைல்ஸ் வந்து கிரிப் இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம அந்த மறுபடியும் ஹேக்கிங் மிஷின் வச்சு போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பின் அடிச்சு விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு வந்து ஒரு சேஃப்டியாகவும் இருக்கும். நாளைக்கு வந்து அது ரெண்டு வேலையாக இல்லாமல் ஒரே வேலையில் முடித்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து டைல்ஸ் ஒட்டுற ஏரியா எல்லாமே நம்ம வந்து பின் அடிக்கிறதுக்கு காரணமே அதுதான். ஸோ அதனோட ஒர்க்கை வந்து பார்த்திங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. கீழே அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சுக்கு வந்து காடி எடுத்துருப்பாங்க. ஏன் அப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா கீழே ஃப்ளோர் டைல் ஓட்டும் போது நம்ம ஸ்கேட்டிங் ஓட்டுவோம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணி பண்ணும்போது அந்த ஒர்க்கை வந்து ஒரு நீட்டாக இருக்கும். ஸோ ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன வந்து பண்ணுங்க, சைட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். களை வேலை எதுவும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட்டி வச்சுட்டு போகணும். நாளைக்கு என்ன ஒர்க்குங்கிறது இன்றைக்கே பிளான் பண்ணிவிட்டு அதுக்கான பொருட்கள்லாம் இருக்குதா இல்லையா, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிறது பிளான் பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா நம்ம நினச்ச டைமில் குறிப்பிட்ட டைமில் பண்ணும்போது வந்து அந்த வேலையை சக்ஸஸாக வந்து முடிக்க முடியும். ஸோ இப்போ அதுக்கப்புறம் நம்ம சீலிங்லாம் வந்து நம்ம பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க.
பார்த்து பார்த்து
ஸோ அந்த ஏரியாவில் நம்ம வந்து சிமெண்ட் பேஸ்ட் வச்சு நல்லா இருந்த ரவுண்ட் ஷேப்புக்காக அது என்ன ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்புக்கு வந்து கொண்டு வரணும். மெயினாக வந்து ஹேக்கிங் பண்ணுவோம். ஸோ நம்ம சீலிங் வரும்போது இப்போ நம்ம பீம் ஹேக்கிங் பண்ணுறதை பார்த்தோம். இப்போ நம்ம சீலிங் வந்து ஹேக்கிங் பண்ணுறோம். ஸோ எந்த ஒரு சர்ஃபேஸ் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும்போது நம்ம ஹேக்கிங் பண்ணும்போது அதனுடைய இது ரஃப்பாக இருக்கும்போது நாளைக்கு வந்து கலவை அடிக்கும் போது பிடிக்கும். ஸோ அந்த ஒரு மெத்தடுக்காக தான் நம்ம வந்து ஹேக்கிங் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்டோ ஜாயிண்ட்டு அந்த கார்னர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங் சிமெண்ட் பேஸ்ட் வச்சு மறுபடியும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து ஒரு நீட்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒர்க் பார்க்குறதுக்கே ஒரு நீட்டாக இருக்கும். ஸோ ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். ஸோ அந்தமாரி அந்த பீம் மடிப்பு, இந்த மாதிரி விண்டோஸ், இந்த மாதிரி மடிப்பெல்லாம் வந்து அந்த எட்ஜு ஜாயிண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்தமாரி உங்களுக்கு பண்ணும்போது அது ஒரு
ஏழை ஸ்டாப்.
தரமான ஒரு ஒர்க்கை வந்து நம்மளால் வந்து கொடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சைட்டில் ரியலாக நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அப்படின்னு உங்களுக்கு வந்து நான் எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டெக்னிக்கல் பர்சன் தெரிஞ்ச ஆளாக இருந்தால் நமக்கு வந்து மிகவும் எளிமையாகவும் இருக்கும், வேலை செய்கிறதுக்கு அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எதுவுமே தெரியாமல் வந்து நம்ம வந்து திரு திருன்னு முழிக்காமல் இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு பர்சனை வச்சு நம்ம வேலை செய்யும் போது அந்த ஒர்க் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியை வந்து நமக்கு வந்து கொடுக்கும்.
ஒரு தாமா கூடாது.